தாய்லாந்திற்கு சுற்றுலா பயணம் மேற்கொள்வதில் சீனாவை முந்திய மலேசியா. அதிகப்படியான பயணப்பெட்டியின் எடை. மிலான் விமான நிலையத்தில் ரகளையில் இறங்கிய சீன பெண். தங்காக்கில் ஆடவன் கொலை. அகதிகளுக்கான ஐநா அட்டை வைத்திருக்கும் வெளிநாட்டு நபருக்கு போலீசார் வலைவீச்சு. மலாக்காவில் இரட்டை கொலை அதிர்ச்சி. தாய் மகனின் சடலம் கண்டெடுப்பு. தெமுர்லோவில் சாலை சமிக்ஞை விளக்கில் காத்திருந்த மோட்டார் சைக்கிளை கார் மோதியது. 2 இளம் பெண்கள் பலி. தெலுக் இந்தான் ஜலான் சிக்கோ சுங்காய் லம்பாமில் கடந்த மாதம் கலக தடுப்பு போலீஸ்காரர்களில் 9 பேர் உயிரிழந்ததற்கான விபத்திற்கு காரணமாக இருந்த லாரியில் 70 விழுக்காட்டிற்கும் கூடுதலான எடை ஏற்றி இருந்ததே காரணம் என தெரிய வந்துள்ளது. அந்த லாரி கலகத்தடுப்பு போலீஸ்காரர்களை ஏற்றி சென்ற ட்ரக்குடன் ஏற்பட்ட விபத்திற்கு பாதுகாப்பு பலவீனம் மற்றும் சம்பந்தப்பட்ட லாரியின் நடவடிக்கை நடைமுறையும் மற்றொரு காரணம் என சிறப்பு விசாரணை குழுவின் தொடக்கக்கட்ட விசாரணை அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த மே மாதம் 13ஆம் தேதி நிகழ்ந்த அந்த சம்பவத்தின் போது அந்த சரக்கு லாரி 40,960 கிலோ சிறுகற்களை ஏற்றி சென்றது. அனுமதிக்கப்பட்ட 24,000 கிலோ எடையை விட 70.67 விழுக்காடு கூடுதலான எடை அதுவாகும். மேலும் JPJ எனப்படும் சாலை போக்குவரத்து துறையின் சாலை பாதுகாப்பு பரிசோதனையிலும் அந்த லாரி தவறியுள்ளதோடு அந்த வாகனம் 15 விழுக்காடு தேர்ச்சி புள்ளிகளை மட்டுமே அது பெற்றிருந்ததோடு பாதுகாப்பு அம்சங்களுக்கு தேவையான அனைத்து 7 தகுதிகளையும் நிறைவு செய்யவில்லை. அதே வேளையில் FRU ட்ரக்கின் பாதுகாப்பிலும் சில பிரச்சனைகள் இருப்பதை விசாரணை அறிக்கை சுட்டிக்காட்டியது. முன் இருக்கைகளிலும் பின் இருக்கைகளிலும் பாதுகாப்பு பெல்ட் இல்லை. மேலும் பின்னால் பயணிகள் அமர்ந்திருந்த இடத்தில் அவர்களது தலைப்பகுதி இடத்திலும் பாதுகாப்பு வசதிகள் இல்லை. இத்தகைய பாதுகாப்பு பலவீனங்கள் அதில் இருந்தவர்கள் உயிரிழப்புக்கும் காயம் ஏற்படுத்துவதற்கும் காரணமாக இருந்த அபாயத்தையும் விசாரணை குழுவின் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டது.
டாக்டர் அப்பாராவ் சன்னாசையின் த ரப்பர் எஸ்டேட் பாய், பால்வெட்டியின் மகன், பல்கலைக்கழக விரிவுரையாளரான சுயசரிதை. இவரின் மகள் டாக்டர் நிஷாந்தி அப்பாராவ் கைவண்ணத்தில் உருவான டிவினிட்டி இன் டைவர்சிட்டி 108 இந்து தெய்வங்களின் சுருக்க கதை. தந்தை மகள் படைத்திருக்கும் இந்த சிறப்புமிகு நூல்களை உடனே வாங்கி படியுங்கள்.
வருகின்ற ஜூன் 14ஆம் தேதி சுங்கைடுவா லோட்டஸில் காலை மணி 9 முதல் மதியம் 3 மணி வரை பத்து உபான் மாநில சட்டமன்றமும் பினாங்கு சொக்சோவும் இணைந்து 19 நிறுவனங்கள் உட்பட பல்வேறு தொழில்துறைகள் கொண்ட வேலைவாய்ப்பு முகாம் ஒன்றை நடத்த உள்ளது.
இந்நிகழ்வில் உற்பத்தித்துறை, உணவு சேவைத்துறை, விருந்தோம்பல், போக்குவரத்து மற்றும் வங்கி போன்ற பல்வேறு துறைகளை உள்ளடக்கிய மொத்தம் 1516 வேலையிடங்கள் பினாங்கு மாநிலத்தில் காலியாக உள்ளன என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. வரும் சனிக்கிழமை நடக்கவிருக்கின்ற இந்த வேலைவாய்ப்பு நிகழ்வில் பிளெக்ஸ், அம்பு செண்டரியான் பெர்ஹாட் நிறுவனம், SAM engineering நிறுவனம், பினேங் மேரியட் தங்கும் விடுதி மற்றும் ASE electronics நிறுவனம் போன்ற பினாங்கு மாநிலத்தின் மிகப்பெரிய நிறுவனங்களும் கலந்து கொள்ளவிருப்பதாக பத்து உபான் மாநில சட்டமன்ற உறுப்பினர் YB Kumaresan தெரிவித்துள்ளார். கடந்த ஆண்டில் பினாங்கின் வேலையின்மை விகிதம் சுமார் 2.2 விழுக்காடாக பதிவாகியுள்ளது என்றும் இத்தகைய வேலைவாய்ப்பு முகாம் இதற்கான தீர்வாக அமையும் என்றும் மேலும் அவர் கருத்துரைத்துள்ளார். மேலும் இது வெறும் வேலை தேடும் அரங்கம் மட்டுமல்ல, மாறாக நியாயமான, வளமான மற்றும் மக்கள் மீது அக்கறை கொண்ட மடானி அரசாங்கத்தின் பிரதிபலிப்பு என்றும் அவர் விளக்கமளித்துள்ளார். இந்நிலையில் வேலை தேடி வரும் இளம் பட்டதாரிகளும் பொதுமக்களும் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொண்டு வளமான எதிர்காலத்தை உருவாக்குவார்கள் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. மலாக்கா புக்கிட் ரம்பாய் தாமான் ரம்பாய் முத்தியாராவில் தனித்து வாழும் தாய் ஒருவரும் அவரது 21 வயது மூத்த மகனும் இறந்து கிடந்தனர். அவ்விருவரும் அவர்களது வீட்டில் கொலை செய்யப்பட்டதாக நம்பப்படுகிறது. அந்த சம்பவத்தில் அக்குடும்பத்தை சேர்ந்த மற்றொரு உறுப்பினர் காயங்களுடன் உயிர் தப்பியதோடு தற்போது மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவதாக தெரிவிக்கப்பட்டது. அந்த வீட்டின் உள்ளே இறந்து கிடந்த இருவரில் ஒருவர் பள்ளி ஆசிரியை என நம்பப்படுகிறது. கொலை நடந்த வீட்டில் போலீஸ், தடய இயல் அதிகாரிகள் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தனது வீட்டிற்கு முன்புறம் உள்ள சாலையில் இரத்த வெள்ளத்தில் ஆடவர் கீழே விழுந்து கிடப்பதைக் கண்ட பொதுமக்கள் இது குறித்து போலீசிற்கு தகவல் தெரிவித்தனர். இதனைத் தொடர்ந்து சம்பவம் நிகழ்ந்த இடத்திற்கு வந்த போலீஸ் குழுவினர் தீவிர விசாரணை மேற்கொண்டனர். இதற்கு முன் குடும்ப உறுப்பினர்களுக்கிடையே தகராறு ஏற்பட்டதாக சமூக வலைதளத்தில் தகவல் வெளியானது.
ராஜயோகாவின் தனித்துவம் நிறைந்த ஓமம் தண்ணீர் சுப காரியங்களுக்கு உபயோகிக்க ராஜயோகாவின் பன்னீர், ராஜயோகாவின் சுத்தமான தேங்காய் எண்ணெய் மற்றும் ராஜயோகாவின் தரமான எள்ளிலிருந்து எடுக்கப்பட்ட சுத்தமான நல்லெண்ணெய், இவை அனைத்தும் உங்கள் ராஜயோகாவில். இது ஒரு சிம்லா மார்க்கெட்டிங் வெளியீடு.
2 வாரங்களுக்குள் ஒரு நபர் தனது மனைவியை காய்கறி கத்தியால் கழுத்தை அறுத்துக் கொன்ற சம்பவத்திற்கு பின்னர் மற்றொரு கொலை ஜொகூர் தங்காக் மாவட்டத்தில் உலுக்கியுள்ளது. இம்முறை நடந்த கொலையில் 2 வெளிநாட்டினர் சம்பந்தப்பட்டுள்ளனர். தங்காக் ஜாலான் கமாஜுவானில் ஒரு வாடகை வீட்டில் நேற்றிரவு 7 மணி அளவில் நடைபெற்ற சம்பவத்தில் கூர்மையான ஆயுதத்தினால் மியன்மார் ஆடவன் ஒருவன் கத்தியால் குத்தப்பட்டு இறந்தான். கொலை செய்யப்பட்ட நபருக்கும் 24 வயதுடைய மியன்மார் பிரஜைக்கும் இடையே தகராறு ஏற்பட்டதாக போலீசார் தெரிவித்தார். தப்பியோடிய அந்த ஆடவன் அகதிகளுக்கான ஐநா ஆணைக்குழுவின் அட்டை வைத்திருப்பதாக தங்காக் மாவட்ட போலீஸ் தலைவர் சூப்பரிண்டென்டர் ரஸ்லான் மொஹமட் தாலிப் தெரிவித்தார். அந்த சந்தேக பேர்வழியை கண்டுபிடிக்கும் நடவடிக்கையை போலீசார் தீவிரப்படுத்தியுள்ளனர். ஜூன் 2ஆம் தேதியன்று புக்கிட் கம்பீர் தாமான் சஹாயாவில் உள்ள ஒரு வீட்டில் ஏற்பட்ட தகராறில் பெண் ஒருவர் தனது கணவரினால் கொல்லப்பட்டார். அந்த சந்தேக பேர்வழி மறுநாள் சரணடைந்த பின்னர்தான் இச்சம்பவம் போலீசிற்கு தெரிய வந்தது.
கலர்ஸ் ஆஃப் இந்தியாவின் Perak Global Indian Shopping Expo and Viral Food Festival 11இலிருந்து 15 June வரை ஏயான் பிக் ஃபாலிம் ஈப்போ பேராக்கில் 100க்கும் அதிகமான பூத்கள், 80% வரை டிஸ்கவுண்ட் என கலக்கலான ஷாப்பிங் கார்னிவல்.
தெமுர்லோவில் ஜலான் துங்கு இஸ்மாயில் சாலை சமிக்ஞை விளக்கின் சந்திப்பில் ஒரு மோட்டார் சைக்கிளில் காத்திருந்த 2 பெண்கள் போதைப் பொருள் விநியோகிப்பாளர் என நம்பப்படும் கார் ஓட்டுநர் மோதியதால் மரணமடைந்தனர். நேற்றிரவு நடந்த அந்த துயர சம்பவத்தில் லஞ்சாங் ஃபில்டா புக்கே டாமார் தாமான் தெமுர்லோ ஜெயாவை சேர்ந்த மோட்டார் சைக்கிள் ஓட்டுநரான 18 வயது பெண்ணும் பின்னால் அமர்ந்திருந்த மற்றொரு 18 வயது பெண்ணும் விபத்து நிகழ்ந்த இடத்திலேயே இறந்தனர். அந்த இரு இளம் பெண்களும் பானம் அருந்துவதற்காக வெளியே சென்றபோது இரவு மணி 11 அளவில் அந்த விபத்து நிகழ்ந்ததாக தெமுர்லோ மாவட்ட தலைவர் துணை கமிஷனர் மாசியான் ஆசான் தெரிவித்தார். சிவப்பு எச்சரிக்கை விளக்கு எரிந்து கொண்டிருந்ததால் அப்பெண்கள் தங்களது மோட்டார் சைக்கிளில் நின்று கொண்டிருந்த போது வேகமாக வந்த கார் மோதியதாகவும் கோலாலம்பூரை சேர்ந்த அந்த கார் ஓட்டுநர் காயமடையவில்லை என மஸ்லான் கூறினார். அந்த காரில் மேற்கொண்ட சோதனையில் ஷாபு மற்றும் ஹெரோயின் போதைப் பொருளை கொண்ட பல்வேறு பிளாஸ்டிக் பொட்டலங்களை போலீசார் பறிமுதல் செய்தனர். அந்த கார் ஓட்டுநர் விசாரணைக்காக தடுத்து வைக்கப்பட்டுள்ளார். 2025ஆம் ஆண்டின் முதல் 5 மாதங்களில் தாய்லாந்திற்கு அதிக சுற்றுலா பயணம் மேற்கொண்ட நாடுகளில் மலேசியா சீனாவை காட்டிலும் முன்னிலையில் உள்ளது என்று தாய்லாந்தின் சுற்றுலா மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் கூறியுள்ளார். இவ்வாண்டு ஜனவரி 1 முதல் ஜூன் 8ஆம் தேதி வரை மலேசியாவில் இருந்து மொத்தம் 20,41,002 சுற்றுலா பயணிகள் தாய்லாந்திற்கு வருகை புரிந்துள்ள நிலையில் சீனாவில் இருந்து 20,29,481 பேர் வருகை தந்துள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த காலகட்டத்தில் தாய்லாந்திற்கு வந்த மொத்த வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை 15 மில்லியனுக்கும் அதிகமான மக்களை எட்டியுள்ளதாகவும் தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சுற்றுலா பயணிகளின் இந்த வருகை தாய்லாந்து நாட்டின் பொருளாதாரத்திற்கு சுமார் 699.3 பில்லியன் பாத் பங்களித்துள்ளது என்றும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். கடந்த ஞாயிற்றுக்கிழமை சாலையில் கண்டெடுத்த பணப்பையை அதன் உரிமையாளரிடம் ஒப்படைத்த இளைஞருக்கு வலைத்தளத்தில் பாராட்டுக்கள் குவிந்த வண்ணமாக உள்ளன. சாலையோரத்தில் கிடந்த அந்த பணப்பையை பத்திரமாக உரிமையாளரின் விலாசத்தை கண்டுபிடித்து அண்டை வீட்டாரிடம் ஒப்படைத்ததோடு மட்டுமல்லாமல் அப்பணப்பை அவர்களின் கைகளுக்கு சேர்ந்துவிட்டதா என்று திரேட்டில் விசாரித்த ஃபித்ரி என்ற நபரின் செயல் வலைத்தளவாசிகளை நெகிழ்ச்சியடைய செய்துள்ளது.
கணவன் மனைவி இருவர் ஷாலாம் பிரிவு 7இல் உள்ள பெட்ரோல் நிலையம் ஒன்றில் வாகனத்திற்கு எண்ணெய் ஊற்றிவிட்டு வீடு திரும்பும் வழியில் பணப்பை தொலைந்ததை அறிந்துள்ளனர். அத்தம்பதியினர் 500 கிலோமீட்டர் தூரத்திற்கு பிறகு தங்களது பணப்பை காரின் கூரையில் இருந்து பறந்துவிட்டதை அறிந்து மேலும் அதிர்ச்சி அடைந்து உள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் உரிமையாளர்கள் பணப்பையை திரும்ப கொடுத்து ஃபித்ரிக்கு தங்களது உளமார்ந்த நன்றியினை த்ரேட்டில் தெரிவித்துக் கொண்டுள்ளனர். பயணப்பெட்டி அதிக பாரமாக இருப்பதாக கூறப்பட்டதால் விமான நிலையத்தின் தரையில் உருண்டு பிறண்டு தர்க்கம் நடத்திய பெண்ணின் வீடியோ வைரலாகியுள்ளது. சீனாவை சேர்ந்த அச்சுற்றுப்பயணி ஜூன் 8ஆம் தேதி இத்தாலியில் உள்ள மிலான் மால்பென்சா விமான நிலையத்தில் தனது கேரியோன் சூட்கேஸை ஊழியர்கள் சோதனை செய்தபோது அவர் விமானத்தில் ஏறும் கேட்டை அடைத்திருந்தார். அப்போது பயணப்பெட்டி அதிக பாரமாக இருப்பதால் ஒன்று கூடுதல் பணம் செலுத்த வேண்டும் அல்லது சில பொருட்களை வீசிவிட வேண்டும் என அப்பெண்ணிடம் சொல்லப்பட்டதுதான் தாமதம். அடுத்து அவர் அரங்கேற்றிய நாடகம் அனைவரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தியது. தரையில் உருண்டு கால்களை மேலும் கீழும் ஆட்டி ஒரு சிறு குழந்தை போல் அவர் அழுது அடம் பிடித்தார். அந்த நடுத்தர வயது பெண்ணின் சேஷ்டையை எதிர்பார்க்காத விமான நிலைய பணியாளர்கள் அவரை சமாதானப்படுத்த முயன்று தோல்வியடைந்தனர். கடைசியில் வேறு வழியின்றி அம்மாதுவை அவ்விமானத்தில் ஏறவிடாமல் தடுத்து அங்கிருந்த அதிகாரிகள் அகற்றினர். பின்னர் ஒரு வழியாக ஆசுவாசம் ஆன அம்மாது புதிய டிக்கெட் எடுத்து பயணப்பெட்டியை முறைப்படி அறிவித்து அடுத்த விமானத்தில் பயணத்தை தொடர்ந்தார். அம்மாதுவின் அட்டகாசத்தை பார்த்த சீன நாட்டு வலைத்தளவாசிகள் இதென்ன சிறுபிள்ளைத்தனமான காரியம் என முகம் சுளித்தனர். வெளிநாட்டில் இது ஒரு வெட்கக்கேடான செயல் என்றும் பலர் சாடினர்.
கலர்ஸ் ஆஃப் இந்தியாவின் Perak Global Indian Shopping Expo and Viral Food Festival 11இலிருந்து 15 June வரை ஏயான் பிக் ஃபாலிம் ஈப்போ பேராக்கில் 100க்கும் அதிகமான பூத்கள், 80% வரை டிஸ்கவுண்ட் என கலக்கலான ஷாப்பிங் கார்னிவல்.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.